ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். திருவிளையாடல் புராணத்திலே 55வது படலமாக சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம் அப்படிங்கிற பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மதுரையை வெகு சீரும் சிறப்புமாக செண்பகப்பாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னன் சிறப்பாக மதுரையை நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் தான் அந்த மன்னனுக்கு பெண்களுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டா கூந்தலுக்கு அல்லது கிடையாதா அப்படிங்கிற சந்தேகம் வந்து அது தனிமையை விட்டு ஒரு பாடலை இறைவன் கொடுத்து விட்டு நக்கீரன் அதில் குற்றம் சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனையாகி நக்கீரன் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணால் எரியப்பட்டு பொற்றாமரை குளத்திலே விழுந்து மீண்டும் உயிர் பெற்று வருகிறான். இதுவெல்லாம் 54வது படலத்திலே நடந்த கதை. இப்போ 55வது படலத்துக்கு வருவோம். சிவபெருமான் கைலையிலே அன்னை பார்வதியுடன் வேதாகமம் உலக நீதிகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார். அப்போ சிவனுக்கு ஒரு எண்ணம் தோணுது, நம்ம கூட நக்கீரன் வாக்குவாதம் பண்ணானே, எதனால் பண்ணினான்? அவனுக்கு தமிழில் இலக்கண இலக்கியங்கள் சரியாக புரியவில்லை. அவனுக்கு இலக்கண இலக்கியங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கற்றுக் கொடுக்கறதுக்கு அகத்தியர் அனுப்புகிறாரு. அகத்தியரும் மதுரை வந்து சங்கத்தமிழ், அதாவது மதுரை வளர்த்த சங்கத்தமிழ் மன்றத்திலே நக்கீரனுக்கு இலக்கண இலக்கியங்களை போதிக்கிறார் அகத்தியர். அப்படி போதிக்கும் பொழுது மற்ற புலவர்களும் அதை கற்றுக்கொள்கிறார்கள். கற்றுக்கிட்டா ஏதாவது சாதனை பண்ணணும் அப்படிங்கிற எல்லோருக்குமே ஒரு மனசில் ஒரு உந்தல் ஏற்படும். இங்கே மற்ற புலவர்கள் பூரா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தனக்கு தெரிந்த இலக்கணம் தான் கற்றுக்கிட்டாச்சு இல்லை, இலக்கணத்தோடு நம்ம பாடுவோம் அப்படின்னு அவங்க அவங்க ஒரு பாட்டை எடுத்து விடுறாங்க. 100 புலவர் இருந்தாங்கன்னா 100 பாட்டு எடுத்து விடுறாங்க.
பாட்டை இழுத்து விட்ட உடனே இவங்களுக்கு நிறைய பாடலை பாடுறாங்க ஒவ்வொரு புலவரும். அப்போ அவங்களுக்கு ஒரு மனதில் ஒரு கர்வம், ஆணவம் ஏற்பட்டு விடுகிறது. உலகத்திலேயே நாம் தான் சிறந்த புலவர் அப்படிங்கிற ஒரு ஆணவம் ஏற்பட்டு விடுகிறது. இதனால் இந்த மற்ற 100 புலவர்களுக்கும் ஒருவருக்கு ஒருவர் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கலகமே ஆயிடுது. என் பாட்டு தான் பெருசு, உன் பாட்டு தான் பெருசு, இல்லை இல்லை என் பாட்டு தான் பெருசு, நான் தான் மிகச்சிறந்தவன், இல்லைப்பா உன் பாட்டு ஒன்றுமே இல்லை, இலக்கண இலக்கியமே இல்லை, என் பாட்டில் தான் அவ்வளவு பொருட்சுவை சொற்சுவை எல்லாமே இருக்குது, உன் பாட்டிலலாம் கிடையாது. இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கலகம் பண்ணி அடிச்சுக்கிறாங்க. அப்போ அதில் ஒரு புலவர் சொல்கிறாரு, அப்பா நம்மளுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை, நேர கோயிலுக்கு போவோம், இறைவன்கிட்ட முறையிடுவோம், இறைவன் சொக்கநாதர் என்ன வழி சொல்கிறாரோ அவர் சொல்கிற தீர்ப்பை நம்ம ஏற்றுக்குருவோம், அவங்க தான் நல்ல புலவர், சிறந்த புலவர் அப்படின்னு ஏற்றுக்குறோம். என்ன சொல்கிறீங்கன்னா மற்ற புலவர்கள்லாம் சரிப்பா வாங்க கோயிலுக்கு போகலாம்னு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று சொக்கநாதர் சன்னதியிலே முறையிடுகிறார்கள். இறைவா, நாங்கள் ஒரு 100 110 பேர் 100 பேருக்கு மேலே இருக்கோம், எங்களுடைய பாட்டிலே யார் எழுதிய பாட்டு சிறந்த பாட்டு அப்படின்னு நீங்கள் தான் தீர்ப்பு சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அப்போ இறைவன் ஒரு புலவர் வடிவிலே வருகிறார். வந்து என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை, புலவர்கள் பூரா இறைவன் சன்னதியில் கூடியிருக்கிறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது தங்களது பிரச்சனைகளை சொல்லுகிறார்கள். நாங்கள் இலக்கண இலக்கியங்களை அகத்தியருக்கு முழுமையாக கற்றுக்கொண்டோம். நாங்கள் எல்லோருமே ஒவ்வொரு பாடலில் நிறைய பாடலை பாடியிருக்கோம். இதில் எது சிறந்த பாடல், எந்த புலவர் இயற்றிய பாடல் சிறந்தது, யார் சிறந்த புலவர் அப்படிங்கிறத நீங்கள் தான் சாமி சொல்லணும். பார்க்குறதுக்கு நீங்கள் இறைவன் மாதிரியே இருக்கிறீங்க, இறைவனே தான் வந்திருக்கார், இறைவன் மாதிரி இருக்கீங்க அப்படின்ட்டு சொன்னோன்னு, சரிப்பா சரிப்பா, இதுக்கு ஒரு தீர்ப்பு நானே சொல்லிடுறேன். மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தம்பதியர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மதுரையிலே தளபதி என்ற வணிகன் ஒருவன் இருக்கிறான். அவருடைய மனைவி பெயர் தர்மசாலி. இவர்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறான். ருத்ரசர்மன் அப்படிங்கிற ஒரு மகன் பிறக்கிறான்.
நீங்கள் மதுரையில் போய் இந்த தெருவில் இந்த வீட்டில் ருத்ரசர்மன் என்ற ஒரு சிறுவன் இருக்கிறான். அவன் வாய் பேச மாட்டான், ஊமை. அவனை நீங்கள் கோவிலில் வச்சு ஒவ்வொருத்தராக பாடுங்க, தீர்ப்பு யார் சிறந்த புலவர், யார் இயற்றிய பாடல் சிறந்த பாடல் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து தீர்ப்பு சொல்லி உங்களுடைய கலகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பான் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அதற்கு புலவர் பூரா கேட்குறாங்க, என்ன புலவரே இப்படி சொல்லிவிட்டீங்க, அவனோ ஊமைங்கிறீங்க, காதும் கேட்காதுங்கிறீங்க, எப்படி நாங்கள் பாடிய பாடலை அவன் தேர்ந்தெடுத்து சிறந்த பாடலாக, சிறந்த பாடலாசிரியராக, சிறந்த புலவராக எங்களை தீர்ப்பு சொல்வான்னு கேட்குறதுக்கு, அப்பா அவனை சாமானிய ஆளாக நினைக்காதீங்க, அவன் மிக சிறந்த தமிழிலே மிகச்சிறந்த கற்றுத்தெளிந்தவன், வாய் மட்டும் பேச மாட்டான். நீங்கள் ஒவ்வொருவராக உங்கள் பாடலை அவன் முன் பாடி காமியுங்கள். தலையசைப்பான், தோள்களையும் உயர்த்தி உயர்த்தி அசைத்துக் கொள்வான். இப்படி மாறி மாறி செய்வதால் எந்த பாடல் எந்த புலவர் இயற்றிய பாடல் சிறந்த பாடல் என்று உங்களுக்கு தீர்ப்பு சொல்லுவான். சாமானியமான ஆளை நின்னாதீங்க அப்படின்னொன்னே சரி ஏதோ ஒரு புலவர் சொல்கிறான்னு போகிறாரு. வந்திருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் இளைய மகனான முருகன் தான் அந்த வடிவிலே வந்திருக்கிறார். யார் எப்படி வந்திருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா ருத்ரசர்மன் அப்படிங்கிற உருவத்தோடு வந்திருக்கிறான், முருகப்பெருமானே வந்திருக்கிறார். இது இந்த புலவர்களுக்கு தெரியவில்லை, இறைவனுக்கு தெரியுமே. தனது மகனை அனுப்பி வைக்கிறார். உடனே இவங்க பூரா அந்த வீடு அட்ரஸை கேட்டு விலாசத்தை கேட்டு அந்த வீட்டுக்கு போய் அந்த ருத்ரசர்மனை அழைத்து வருகிறார்கள். மிக மரியாதையோடு மிகுந்த அவங்களுக்கு என்னென்ன மரியாதை செய்யணுமோ பூரா செஞ்சு அழைச்சிட்டு வந்து இங்கே தமிழ் சங்கத்திலே உட்கார வைக்கிறாங்க. இந்த 100 110 புலவர்களும் ஒவ்வொருவராக தாங்கள் இயற்றிய பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில புலவர்கள் பாடிய பாட்டிற்கு தலையை மட்டுமே அசைக்கிறான். யார்? ருத்ரசர்மன். ஒரு சில புலவர்கள் பாடிய பாட்டிற்கு தோளை மட்டுமே இப்படி ஆட்டி தனது மகிழ்ச்சியை தெரிவிக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாதி பாட்டு நல்லா இருக்குது, பாதி பாட்டு சுமாராக இருக்குது, இன்னும் நீங்கள் நிறையா கற்றுக்கணும்ப்பா. அப்படித்தான் அரைகுறையாக கற்றுக்கிட்டு எனக்கு இலக்கணம் இலக்கியம் தெரியும், நாங்கள் தான் சிறந்த புலவர் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு கலகம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கதைக்கு ஆகாது அப்படின்ட்டு ஒரு சில புலவர்கள் பாடிய பாட்டிற்கு தலையசைத்தும் ஒரு சில புலவர்கள் பாடிய பாட்டிற்கு தோலை உலுக்கியும் அவனுடைய எண்ணங்களை சொல்கிறான். யார்? ருத்ரசர்மன். இறுதியாக 100 110 புலவர்களும் பாடியாச்சு. இறுதியாக அகத்தியர், கபிலர், பரணர் ஆகிய 3 பெரிய கவிகள், பெரிய புலவர்கள், பெரிய ஞானிகள், பெரிய புலவர்கள். அகத்தியரெல்லாம் குருமுனி என்று சொல்லக்கூடியவர். அவங்க 3 பேருமே அந்த தமிழ் சங்கத்தில் உட்கார்ந்து பாடுறாங்க. பாடும் பொழுது இந்த ருத்ரசர்மன் தலையையும் ஆட்டுகிறான், தோலையும் குலுக்குகிறான். மிகுந்த பெருமகிழ்ச்சி கொண்டு மிகுந்த சந்தோஷத்தோடு தொடையிலே தாளம் போட்டு ரொம்ப ரசித்து இது பண்ணுறான். அப்போ இவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, மற்ற புலவர்களுக்கு, நாமெல்லாம் டம்மி புலவர்கள், அகத்தியர், கபிலர், பரணர் இவங்க தான் உண்மையான புலவர். இவங்க பாடின பாட்டுக்கு தான் இந்த ருத்ரசர்மன் என்ற சிறுமன் தலையை ஆட்டியும் தோலை உயர்த்தியும் தொடையிலே தாளம் போட்டும் சிறந்த பாடல் என்று நிரூபித்து விட்டான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அகத்தியர், கபிலர், பரணர் இவர்களே சிறந்த புலவர்கள் அப்படின்னு தீர்ப்பையும் ருத்ரசர்மன் சொல்லிடுறான். இதை கேட்ட புலவர்கள் அந்த தீர்ப்பை மனதார ஏற்றுக்கிறாங்க. நாம் இன்னும் நிறைய கற்றுக்கணும் போல இருக்கணும். அதாவது இந்த ஒரு சில அற உரைகள் தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டம் போடுவாங்க. அற உரையாக தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும் என்பார்கள். நிறைகுடம் தழும்பாது என்பார்கள். குறைகுடம் தழும்பும். கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு நான் தான் அந்த உலகத்திலே பெரிய ஆள் பெரிய ஆள்னு பெரிய அப்படியே பீத்திக்கிடுவாங்க. இது வந்து கதைக்கு ஆகாது. ஆக அந்த ருத்ரசர்மன் இந்த சிறுவன் சொல்கிறான், நீங்கள் இன்னும் நிறைய கற்க வேண்டும் அப்படின்ட்டு மற்ற புலவருக்கு 100 110 புலவருக்கு சொல்லிட்டு அந்த சிறுவன் போய் விடுகிறான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சங்க புலவர்கள் நாங்கள் எங்கள் பாட்டு தான் பெருசு, எங்கள் பாட்டு தான் பெருசுன்னு அப்படியே கலகத்தில் இருந்தாங்க. இந்த கலகத்தை தீர்த்து வைத்த படலமாக திருவிளையாடல் புராணத்திலே 55வது படலமாக வருகிறது. இறைவன் பார்த்துக்கிட்டே இருப்பாருங்க, ஆட விடுவார். ஒரு பணம், காசு, பொருள், பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாத்தையும் கொடுப்பார். அதை நம்ம என்ன பண்ணிக்கிட்டீங்கன்னா இறைவன் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு அதை எப்படி எப்படி பயன்படுத்த வேண்டும், என்ன முறையிலில் பயன்படுத்த வேண்டும், சுப செலவுகளாக பண்ண வேண்டும் அப்படின்னு நம்ம நினச்சி சுப செலவுகள் ஒரு சில பேருக்கு தான தர்மங்களை பண்ணினால் அந்த செல்வம் நினைத்து நிற்கும். அகம்பாவம் ஆணவம் கூடாது அப்படிங்கிறத தான் இந்த திருவிளையாடல் புராணத்திலே அதாவது சங்கத்தார் கலகம் தீர்த்த படலமாக 55வது படலமாக நாம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கேட்டுக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.